ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நேயர்களே போற்றி. தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசிக்கு தனுசு ராசி நேயர்கள் வீட்டுக்கு வெங்கடேச பெருமாள் வந்துட்டார். உலகளந்த பெருமாள் லட்சுமி நாராயணன், திருப்பதி வேங்கடவான் வெங்கடேச பெருமாள் உங்கள் ராசிக்கு வந்துட்டார், உங்கள் வீட்டுக்கு வந்துட்டார். நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து உங்கள் ராசியில் இருக்கிறாரு. சுக்கிரனும் ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு வராரு. சுக்கிரன் ஸ்ரீ மகாலட்சுமியோட அம்சம், புதன் பெருமாளுடைய அம்சம். ரெண்டு பேருமே அஞ்சு ஏழாம் இடத்துக்கு வராங்க. அருமையான அமைப்பு. அதிர்ஷ்ட ஸ்தானத்துக்கும் கலஸ்தர ஸ்தானத்துக்கும் புதன் குருவோட சேர்ந்து அருமையான பலன்களை கொடுக்குறாரு. குரு ராசியை பார்த்துட்டு இருக்கிறார் குரு பகவான். ஸோ அந்த காலகட்டம் நல்லா இருக்குது. ஆனி மாதம் உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அடுத்த வருகிற நாட்கள் நல்லா இருக்கும். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், உங்கள் ராசிக்கு சிவநாராயண யோகம் இருக்குன்னு. அது வந்து சூரியனும் புதனும் ஆறாம் இடத்துல இருக்கிறது. ஆறாம் இடம் இருந்தாலும் ஒரு மறைவு ஸ்தானம் தான். இருந்த போதிலும் இந்த யோகம் வந்து பரிபூர்ணமாக இருக்குது. அதுபோக நேரிலே வருகிற பதினாறாம் தேதி சாரி பதிமூணாம் தேதி பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. அன்றைக்கி வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் வீட்டில் இருக்கிற வெங்கடேச பெருமாளை அப்படியே நிப்பாட்டிடுறீங்க. வீட்டுக்கு வந்துட்டார், அவருடைய அருள் முழுமையாக கிடைக்கிறதுக்கு சில காரியங்களை பண்ணுறீங்க. உண்மை ஒன்றா சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. அதுபோக ராசிக்கு வந்து திருஷ்டி இருக்குது. இப்போ குரு ராசியை பார்த்தாலுமே ரெண்டு பாவகரங்கள் ராசியை பார்க்குறாங்க. சனி பகவான் பத்தாம் பார்வையில் பார்க்குறாரு, ராகு மூணாம் பார்வையில் பார்க்குறாரு. ராகுக்கும் பார்வை இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க ராகு எதுகள் வந்து சாயா கிரகங்கள், ஷேடோ பிளானட்ஸ், அவங்களுக்கு பார்வை கிடையாது அப்படிம்பாங்க. ஆனால் பார்வை இருக்குது. வேத ஜோதிடத்தில் நான் இதை எப்படி கண்டுபிடிச்சிட்டேன்னா ஆய்வுக்குட்பட்டு தான் சொல்கிறேன். தனிப்பட்ட ஜாதகம் பார்க்குறோம்ல, தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கும்போது சில பேருக்கு சில பிரச்சனைகள் வரும்போது பிரச்சனைகள் சம்மந்தப்பட்ட ஆதிபத்தியத்தை பார்த்தோம்னா அந்த ஆதிபத்தியத்துக்கு வந்து ராகு பார்வை இருக்குது. ராகுவோட ஆதிக்கம் இருக்கிறதுனால அவங்க கஷ்டப்படுறாங்க. இதை வந்து நான் ஆய்வுக்கு உட்படுத்திட்டு நிறைய பார்த்துட்டேன். ஃபிசிக்கலாகவே நிறைய ஜாதகத்தை செக் பண்ண பின்னாடி தான் நான் இந்த முடிவுக்கு தீர்க்கமாக வந்தேன். ஏன்னா எதுவுமே நம்ம வந்து ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தாமல் சொல்ல முடியாது. நானும் நிறைய ஜாதகம் பார்க்குறேன், ஆயிரக்கணக்கில் பார்த்துருக்கேன். தினமும் மூணு நாலு ஜாதகம் பார்க்குறேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த ரெஃபர் பண்ணும்போது ராகு கேதுகளுக்கு பார்வை இருக்குது. ராகுக்கு வந்து மூணு ஆறு, கேதுக்கும் மூணு ஆறு பார்வை இருக்குது. ஆண்டி கிளாக் வைஸாக பார்ப்பாங்க. இவங்க வந்து எப்படின்னா பின்னோக்கி பார்ப்பாங்க. மற்ற கிரகங்களை முன்னோக்கி பார்க்கும்போது இவங்க பின்னோக்கி பார்ப்பாங்க. அப்படி பின்னோக்கி பார்க்கும்போது ராகுவும் வந்து அவரும் பார்க்குறாரு, பின்னோக்கி வந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. ஏன்னா ராகு வந்து அசெட்டிங் ஆர்டரில் தான் வருவார், இறங்கு முகத்தில் தான் வருவார், ஆண்டி கிளாக் வைஸ். அப்படி ஆண்டி கிளாக் வைஸில் பார்க்கும்போது தனுசுவை பார்க்குறாரு. கும்பத்திலிருந்து கும்பத்துக்கு மூணாம் இடம் பின்னாடி வந்து பார்த்தோம்னா தனுசு மூணாம் இடம் வரும். மூணாம் பார்வையால் தனுசை பார்க்குறாரு. சனி பகவானும் உங்கள் ராசிக்கு பத் பார்க்குறாரு பத்தாம் பார்வையால். ஸோ தனுசு ராசிக்கு வந்து ராசியை பா டிஸ்டர்ப் ஆகுது, திருஷ்டிப்படுது.
அதுபோக ராசிக்கு பத்தாம் இடம் திருஷ்டி ஆகுது. ஏன்னா ராகு ஆறாம் பறவையால் பத்தாம் இடத்தையும் சனி பகவான் வந்து ஏழாம் பறவையாக பத்தாம் இடத்தையும் பார்க்குறாரு. தனுசு ராசிக்கு வந்து இப்போதைக்கு பார்த்தோம்னா அடுத்த வருகின்ற ஒன்றரை வருஷத்துக்கு ஒன்றாம் இடமும் பத்தாம் இடமும் கொஞ்சம் டேம் டிஸ்டர்பன்ஸ் ஆகுது, கொஞ்சம் பிரச்சனைக்கு உட்பட்டு தான் இருக்குது. இதுக்கு என்ன சார் பிரச்சனை அப்படின்னு, இதுக்கு என்ன சார் ப்ராப்ளம் நிவர்த்தி அப்படி பார்த்தோம்னா பெருமாள் வழிபாடு தான் ரொம்ப ரொம்ப சாதகம். பெருமாள் வழிபாடு. ஏன்னா பத்தாம் இடம் வந்து உங்களுக்கு கன்னி வருது, பெருமாளுடைய வீடு, புதனுடைய மூலத்திரிவோண ஆட்சி உச்ச வீடு. ஸோ பெருமாளை கும்பிடுறதா நல்லது. பெருமாளை கும்பிடும்போது மகாலட்சுமி இங்கே வந்துடுறா, ஸ்ரீபதி யோகம் வந்துடுது. ஸ்ரீனா மகாலட்சுமி, பதினா பெருமாள். ஸோ ஸ்ரீபதி யோகம் வந்து உங்களுக்கு வருகிற பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பரிபூர்ணமாக இருக்குது. அன்றைக்கி ஒரு வழிபாடு பண்ணிடுங்க. இப்போ வந்து நான் சொன்ன வந்த வீடியோ போட்ட நோக்கம், வீடியோ போட வேண்டிய நோக்கம் வந்து புதன் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வராரு, அடுத்து எட்டாம் இடத்துக்கு வந்து ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். ஸோ அடுத்து வருகின்ற காலத்தில் புதன் வந்து உங்கள் வீட்டுக்கு வராரு, ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்துக்கு வராரு, அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு வராரு. நாலு நாலாம் இடத்துல இருக்கிற சனி பகவானையும் பார்ப்பார். சரியா, நல்ல அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஸோ புதனுடைய அனுக்கிரகம் நல்லா இருக்குது. சுக்கிரனும் தன் பேருக்கு நல்ல பேர பலன்களை கொடுக்குறாரு. புதன் ஏழாம் இடத்துக்கு வர்றதுனால நல்ல யோகம் இருக்கும். சரியா, குடும்பத்தில் கணவன் மனைவி இணக்கம் இருக்கும், இன்டகிரேஷன் இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கூட்டுத்தொழில் பங்கு சந்தை நல்லா இருக்கும், சேர்ந்து செய்வங்க நல்லா இருக்கும், ஆள் புத்திசாலித்தனமாக இருப்பீங்க, நல்ல வரன் அமையும். ராசிக்கு ஒன்று நாலு கூடியவனும் ஏழு பத்து கூடியவனும் ஒன்று சேர்றதுனால நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், தாய்வழி உறவுகள் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நாலு ஏழு கூடியவர்கள் ஒன்றா சேர்ந்து இருக்கிறது வந்து நல்ல ஒரு அமைப்பு தான். படித்தவர்கள், படிக்கிற மாணவர்கள், சொல்லிக் கொடுக்குறவர்கள், டீச்சர் வேலை பார்க்குறவங்க, வக்கீல் வேலை பார்க்குறவங்க, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். ஃபினான்ஸ் பண்ணுறவங்க, கொடுக்கல் வாங்கல இருக்கிறவங்க, பேங்கில் கேசியர் வேலை பார்க்குறவங்க, அரசு கருவூலத்தில் இருக்கிறவங்க, இடி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, ஐடி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, வருமான வரித்துறையில் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸில் இருக்கிறவங்க, இப்படி பணம் ப்ளஸ் அக்கௌண்ட் இது சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிறவங்க, சார்ட்டர்ட் அக்கௌண்டண்ட்டாக இருக்கிறவங்க, எக்கனாமிக்ஸ் படித்தவங்க, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். பொருளாதார சம்மந்தப்பட்ட நிபுணர்கள், சமானப்பட்ட கிளர்க்கு வேலை பார்க்குறவங்க வந்து பெரிய நிபுணர் வரைக்கும் நல்லாயிருக்கும். அது புதன் மூலத்திரு தன்னோட சொந்த வீட்டில் இருக்கிறார், மிதுனத்துக்கு வராரு, மிதுனத்தில் ஆட்சி பெற்று குருவோட சேர்ந்து அருமையான அமைப்பு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து நல்லா இருக்குங்க, வருகின்ற காலம் நல்லா இருக்கும். வண்டி வாகனம்லாம் மாற்றுறது இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கி போடுவீங்க, ஹோம் அப்ளையன்ஸ் பொருட்கள்லாம் வாங்கி போடுவீங்க. பெரிய இடத்துல திருமண மையம் வரன் பார்க்குறவங்களுக்கு இந்த வைகாசி அடுத்து வருகிற நாட்களில் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா, பெரிய இடத்துல அலைன்ஸ் ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில்நுட்பம் படித்த மாணவர்களுக்கு நல்லாயிருக்கும், பாலிடெக்னிக் கோர்ஸ் படிக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சரியா நேர்களே, அதுபோல் ஐடி டிபார்ட்மெண்ட்டில் படிக்கிறவங்க, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஆள் நல்லா இருப்பீங்க. சரியா, சிந்தனை செயலும் ஒன்றா இருக்கும். பேச்சு பேச்சில் ஒரு நல்ல வல்லவராக இருப்பீங்க, பேச்சு நல்லா இருக்கும், உங்கள் பேச்சை மற்றவங்க கேட்பாங்க. ஏன்னா குருவும் புதனும் சேர்ந்து ராசியை பார்க்குறாங்க. அந்த பெருமாள் வெங்கடேச பெருமாள் புதன் அவதாரத்தில் தான் சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று ராசியை பார்க்குறாரு. அடுத்து ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பத்தில் உங்கள் பேச்சு எடுபடும். அதுபோக வந்து உங்கள் பேச்சை மற்றவங்களும் கேட்டுக்குருவாங்க. உங்கள் பேச்சு வந்து சபையில் போற்றப்படும், நேசிக்கப்படும். நாலு பேர் இருக்கிற இடத்துல நீங்கள் பேசுனீங்கன்னா அது வந்து செவிசாய்க்கப்படும். மீட்டிங் போகிறீங்க, நீங்கள் ஒரு டீம் லீடராக இருக்கிறீங்க, மீட்டிங்கில் வந்து கிளாஸ் எடுக்கிறீங்க, இல்லை மீட்டிங்கை கொண்டு போகிறீங்க, கண்டக்ட் பண்ணுறீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படும். அதே மாதிரி நீங்கள் கன்சல்ட்டிங்காக இருக்கிறீங்க, ஒரு இடத்துல போய் மீட்டிங்கில் போய் டிஸ்கஸ் பண்ணுறீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படும். ஸோ what ever maybe நீங்கள் இன்டெகிரேஷன் நல்லாயிருக்கும், நீங்கள் ஒருங்கிணைஞ்சு போகிற விஷயம் நல்லாயிருக்கும். அசோசியேஷன் இப்படி நிறையா சொல்லலாம். சரியா? ஒரு நிர்வாகத்தன்மையில் இருக்கிறவங்க, மீட்டிங்கில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். இதெல்லாம் வேலை பார்க்குறவங்களுக்கு தெரியும். நீ இன்றைக்கி எந்த ஃபீல்டில் இருந்தாலுமே மீட்டிங் போடுவாங்க. ஹையர் ஆஃபீஸில் ஒரு மீட்டிங் நடக்கும், வீக்லி மீட்டிங்லாம் நடக்கும். ப்ராக்ரஸை டிஸ்கஸ் பண்ணுவாங்க, ப்ராக்ரஸ் எப்படி போயிட்டுருக்கு, ஸ்டேட்டஸ் என்ன, இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அந்த மீட்டிங்கில் கலந்துக்கிற தனுசு ராசி நேயர்களுக்கு தான் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தாயாரோட உடல்நிலை நல்லாயிருக்கும், ஆள் நல்லா இருப்பீங்க, வயிற்று வாய் ருசிக்கு சாப்பிடுவீங்க. வீடு வீடு வண்டி வாகன யோகம் இருக்கும். வீடு மாறுறது இல்லைன்னா புதுசாக வீடு கட்டுறதுக்கு அச்சாரம் போடுறதுக்குலாம் அந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். அஞ்சாம் இடத்துல சுக்கிரன், ஏழாம் இடத்துல புதன் ராசியை சேர்ந்து பார்க்கறதுனால நல்லாயிருக்கும். பதினொன்றாம் இடம் வலுப்புறது. அஞ்சாம் இடத்துல இருக்க சுக்கிரன் மகாலட்சுமியோட அம்சம். பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தை பார்க்குற, தான் சொந்த வீட்டே பார்க்கறதுனால லாபம் நல்லாயிருக்கும். கலை சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கும். இயல் இசை நாடகம் ஓவியம் ஆடல் பாடல் சிற்ப சித்திரம் இவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அது மாதிரி வந்து ஜவுளி கடை வச்சுருக்கிறவங்க, டெக்ஸ்டைலில் இருக்கிறவங்க, மில் சம்மந்தப்பட்ட இருக்கிறவங்க, பட்டு நூல் தயாரிக்கிறவங்க இவங்களுக்கும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த வெங்கடேச பெருமாள் வந்து உங்களுக்கு வந்து நல்ல அளப்பரிய யோகத்தை கொடுக்குறாருங்க, மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அப்படியே எடுத்துட்டோம்னா தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து எடுத்து எடுக்கிற காரியம் அப்படியே வெற்றி அடையும், தொட்ட காரியம் அப்படியே தொடங்கும், நல்ல வித்தியாசம் தெரியும். கடந்த ஆறு மாதத்துக்கு முன்னாடி இருந்த நிலைமையெல்லாம் மாறிடும். இந்த குரு பயிற்சிக்கு முன்னாடி நல்லா மாறும். குருவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, சுக்கிரனும் புதனும் அடுத்தடுத்து சப்போர்ட் பண்ணுறாங்க. சப்போர்ட் பண்ணுறதுனால நல்லாயிருக்கும். இயற்கை சுபகிரகங்கள் வடபலம் சார்ந்து வர்றது நல்ல அமைப்பு தான். கிரக மலையாகவும் கூட சொல்லிக்கலாம். ஏன்னா ராசிக்கு மூணாம் இடத்துல ராகு, நாலாம் இடத்துல சனி பகவான், அஞ்சாம் இடத்துல சுக்கிரன், ஆறாம் இடத்துல சூரியன், ஏழாம் இடத்துல புதன் வியாழன், ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கேது செவ்வாய். இந்த நிலைமை என்னைக்கு சார் இருக்குது அப்படின்னா பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி வந்து இந்த கிரகமலை யோகமும் உங்களுக்கு கை கொடுக்கும். அன்றைக்கி வந்து நல்ல நாள், வெள்ளிக்கிழமை பூராட நட்சத்திரம் வருது. உங்கள் ராசிக்கு உங்கள் ராசியில் உள்ள நட்சத்திரம் வருது. சரியா நேயர்களே, நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. அன்றைக்கி இரவு ஒரு பூஜை பண்ணிடுங்க. சரியா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் பழைய வீடியோலாம், அந்த பூஜை பண்ணிடுங்க. நீங்கள் அந்த விவரத்தை சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். லைக் பண்ணுங்கள் நேயர்களே, வீடியோ பார்க்குற அனைத்து அனைத்து மக்களும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய சாதக பாதங்கள் அப்பப்போ அப்டேட் பண்ணுறேன். நல்ல நாட்கள், குறிப்பாக நல்ல நாட்கள் எப்போ வருதுன்னு உங்களுக்கு நான் வந்து ஒரு குறிப்பு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு நான் க்ளோஸாக மானிட்டர் பண்ணுவேன். எல்லா ராசிக்குமே அந்த க்ளோஸாக மானிட்டர் பண்ணுவேன். அதாவது அந்த நட்சத்திரமும் கிழமையும் வர்ற அன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்லுவேன், வீடியோ போடுவேன். அன்றைக்கி நீங்கள் வீட்டில் ஒரு பூஜை பண்ணிடுங்க. கோயில் குளத்துக்கு போகிறதெல்லாம் நீங்கள் வேறு விஷயம். நீங்கள் கோயிலுக்கு போங்க, சாமியை கும்பிடுங்க, நேற்று கடன் செய்யுங்க, அதெல்லாம் செய்யுங்க, வேணாம் சொல்லலை. ஆனால் குடும்பத்தை கோயிலாக மாற்றிடுங்க, அதுதான் ரொம்ப சிறப்பு. என்றைக்கு நம்ம வீட்டில் வந்து ஒரு ஆன்மீகத்தன்மை, ஒரு தெய்வீகத்தன்மை இருக்குதோ அப்போ வந்து வீட்டில் எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போயிடும். இது நான் இயற்கையாக உணர்ந்திருக்கிறேன், நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கிறேன். நிறைய பேர் செஞ்சு நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. கஷ்டமெல்லாம் நீங்கி நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. உடனே அவங்க பெரிய கோடீஸ்வரன் ஆகி டாட்டா பிர்லா ஆக போகிறது கிடையாது. பிரச்சனை நீங்கிறோம். சரியா? வீட்டில் நாலு பேர் இருக்காங்களா, நாலு பேர் நல்லா இருப்பாங்க, மொத்தம் தேகாரோக்கியத்தோடு இருப்பாங்க.
வீட்டில் இருக்க தலைவன், குடும்ப தலைவனுக்கு நல்ல வேலை போகும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், சம்பளம் கை நிறைய கிடைக்கும், பிள்ளைகளை நல்லா படிக்க வைப்பார், வசதிக்கேற்ற விரலுக்கேற்ற வீக்கம், வாழ்க்கைக்கேற்ற வசதி, நல்லா இருக்கிறாங்க, நிம்மதியாக இருக்கிறாங்க சார். நிம்மதி தான் சார் மனிதனுக்கு வேணும். நிம்மதியாக இருக்கணும், அவ்வளோதான். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நிம்மதியாக இருக்கிறாங்க. நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறாங்க, சந்தோஷமாக இருக்குது. சரியா? அதனால் தனுசு ராசி நேயர்களுக்கு நான் அப்பப்போ சில விஷயங்களை சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணுங்கள். பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வைகாசி முப்பது வெள்ளிக்கிழமை துதிய திதி அன்னைக்கு. சரியா? அது தேய்பிறை திதியாக இருந்தாலுமே சந்திரன் வந்து ஒளிச்சந்திரன் தான் இருப்பார் தேய்பிறை பஞ்சமி வரைக்கும். அதனால் அது தேய்பிறை வளர்பிறைன்னு நீங்கள் பார்க்க வேண்டாம். பூராட நட்சத்திரம் அன்றைக்கி ஃபுல்லாக இருக்குது. சரியா? அதனால் அன்றைக்கி இரவு எட்டு டு ஒம்பது வீட்டில் ஒரு பூஜை பண்ணிடுங்க. விநாயகர் படம், பெருமாள் படம், மகாலட்சுமி படம், குலசாமி படம், நாலு படத்தை வச்சுட்டு பூஜை புனஸ்காரம் பண்ணுங்கள். சந்தன முல்லை பூ கிடைக்கும். முல்லை பூவை வந்து சந்தன முல்லைன்னு ஒன்று இருக்குது, நல்ல மணமாக இருக்கும். அந்த பூவை கட்டி மகாலட்சுமிக்கு போடுங்க. பெருமாளுக்கு துளசி சாத்துங்க. விநாயகருக்கு எந்த பூ வேணாலும் போடலாம், ஆனால் துளசி போடாதீங்க, மற்ற எந்த பூ வேணாலும் போடுங்க. குலசாமிக்கு வந்து உங்கள் விருப்பத்துக்கு உட்பட்டு செய்யுங்க காரியத்தை. நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு ரெண்டு வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, கற்கண்டு வச்சுக்கோங்க. சரியா? கற்கண்டு, ஸ்படிக கற்கண்டு வச்சுக்கோங்க. இல்லைன்னா க கொஞ்சம் க பெரிய கற்கண்டு இருந்தாலும் பரவாயில்ல, கற்கண்டு வெள்ளை கலரில் தான் இருக்கும் மேக்ஸிமம். ஸோ கற்கண்டு வெள்ளை கலரில் இருக்க கற்கண்டை வச்சு நீங்கள் வந்து பூஜையை முடிச்சிருங்க. பெருமாளுடைய நாமத்தை சொல்லுங்கள், மகாலட்சுமி நாமத்தை சொல்லுங்கள். நான் பல வீடியோலாம் சொல்லியிருக்கிறேன், அது திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் இன்றைக்கி சனிக்கிழமை, இந்த வீடியோ நாளைக்கு தான் கிடைக்கும் உங்களுக்கு, ஈவினிங் தான் கிடைக்கும். இருந்தாலும் இன்றைக்கி சனிக்கிழமை இந்த நேரத்தில் பேசுகிறேன். சனிக்கிழமை இப்போ நேரம் பிரதோஷ நேரம், இன்றைக்கி பிரதோஷம். சரியா? எல்லாம் சேர்ந்து வருது. சனி பிரதோஷம். சிவன் கோயிலுக்கு போயிட்டு வர்றது மிகச்சிறப்பு. நான் காலையிலே போயிட்டு வந்துட்டேன், எனக்கு வேலை நிமித்தமாக நான் காலையிலே போயிட்டு வந்துட்டேன். இருந்தாலும் போன சனி பிரதோஷம் வந்தது பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி, இன்றைக்கும் சனி பிரதோஷம் தான். இருந்தாலும் சிவனும் நாராயணனும் ஒன்று தான், ஹரியும் நாராயணனும் ஒன்று தான். அந்த அமைப்பில் வந்து அந்த ஹரிநாமத்தை இப்போ சொல்கிறேன், நீங்களும் சொல்லுங்கள். அந்த பூஜை அன்றைக்கி பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி இரவு எட்டு டு ஒம்பது வீட்டில் பூஜை பண்ணி செய்யுங்க. ஓம் கோவிந்தா போற்றி, கோபாலா போற்றி, கோதர்ஷனா போற்றி, மாதவா போற்றி, மதுசூதனா போற்றி, மணிவண்ணா போற்றி, முராரி போற்றி, ஸ்ரீஹரி போற்றி, உலகளந்த உத்தமனை போற்றி, உப்புளியப்பனே போற்றி, திருப்பதி ஏழுமலை வெங்கடேச பெருமாளை போற்றி, கள்ளழகா போற்றி, சோலைமலை அழகா போற்றி, சுந்தரராஜ பெருமாளை போற்றி, வைகுண்ட வாசனை போற்றி, லட்சுமி நேசனை போற்றி, திருப்பாக்கடலில் இருப்பவனை போற்றி, ஆதிசேஷனில் அமர்ந்தவனை போற்றி, படலாத்திரு நரசிங்க பெருமாளை போற்றி, பள்ளிகொண்ட ஸ்ரீரங்கத்து பெருமாளை போற்றி, வடபத்திர சாயியை போற்றி, பிரச்சனை வெங்கடாஜலபதியை போற்றி, காஞ்சி வரதராஜ பெருமாளை போற்றி, அத்திவரதரே போற்றி, அயக்கிரவரே போற்றி, அழகியசிங்க நரசிம்மரே போற்றி, சங்கசக்கரதாரியே போற்றி, நூற்றி எட்டு திவ்ய பிரதேசத்தில் வாழும் ஸ்ரீமன் லட்சுமி நாராயணா போற்றி அப்படின்னு முடிங்க. எனக்கு தெரிஞ்சதை சிலவற்றை சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள். சமஸ்கிருதத்தில் சொன்னாலும் சரி, தாய்மொழியில் சொன்னாலும் சரி, இறைவனை ஒருமுகமாக வழிபாடு பண்ணுங்கள். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அந்த நேரம் நல்ல நேரம். சரியா? அந்த பூஜை நேரத்தில் பெருமாளோட அனுக்கிரகம் அன்றைக்கி இருக்குது. அன்றைக்கி பொதுவாகவே வந்து அன்றைக்கி வந்து பார்த்தோம்னா பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து அரியக்குடி சீனிவாச பெருமாளுடைய வெள்ளி ரதம், அதுபோக மதுரை கூடலழகர் பெருமாள் ரொம்ப முக்கியமான பெருமாளுங்க. மதுரை கூடலழகர் பெருமாள் வந்து ரொம்ப பழமை வாய்ந்தவர். மதுரைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக கூடலழகர் பெருமாள் கோயிலுக்கு போங்க. பெரியார் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்குது. பிரதான கோயில். கோயில் பார்க்க சிறுசாக இருக்கும், உள்ளுக்கு பெரிய பிரகாரமெல்லாம் இருக்குது. பெரிய கோயில், சரியா? கூடலழகர் பெருமாள் கோயில் பெரிய கோயில். அந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது சால சிறந்தது. அன்றைக்கி கூடலழகர் பெருமாள் கருட வாகனத்தில் வராரு. அன்னைக்கு அன்றைக்கி தேதிக்கு அங்கே வைபவ அந்த வைபவமும் நடக்குது. அங்கே அந்த மதுரை திரு கூடலழகர் பெருமாள் கோயிலில் அந்த வைபவம் நடக்கு. அந்த நேரத்தில் நீங்களும் உங்கள் வீட்டில் பெருமாள் நினச்சிக்கிட்டேன்னா அந்த அனுக்கிரகம் கிடைக்கும். பிரபஞ்சம் வந்து அந்நேரம் பெருமாளுடைய நாமத்தை சொல்லும். சில நேரத்தில் சில சக்திகள் இந்த பிரபஞ்சத்தில் வேலை செய்யும். அதுக்கு வந்து அந்த நாள், நட்சத்திரம், ஓரை மூணும் கோயின்சைடு ஆச்சுன்னா நல்லபடியாக இருக்கும். எந்த ஒரு காரியத்திலுமே மூன்று வரணுங்க. மூன்று விஷயங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இணக்கமாயிருச்சுன்னா அங்கே ஒரு சக்தி இருக்குன்னு அர்த்தம். அதனால தான் மும்மூர்த்திகள், முப்பெரும் தேவிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கணி, முத்தமிழ், மூணுக்கு வந்து ஒரு பெரிய சக்தி இருக்குது. சரி, அதுக்குள்ளெல்லாம் ரொம்ப போக வேண்டாம். அதில் எதனாச்சும் சில பேர் எதுக்கு மோனையாக கேட்பாங்க. இப்போ நான் வீடியோ போடுறதுல ரொம்ப பயந்து பயந்து தான் போடுறேன். ஏதோ நான் ஜா வேத ஜோதிடத்தில் கிரக நிலைகள், ராசிக்கு சாதக பாதங்கள் சொல்லும்போது சில ஆன்மீக தகவலும் சொல்கிறேன். ஆன்மீக தகவல் ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு வரணும். அதாவது கஷ்டப்படுறவங்க தான் நிறைய பேர் வீடியோ கே வீடியோ கேட்குறாங்க. ராசி பலன் உங்களுக்கு வந்து நல்லது நடக்கணும். அதுக்கு வந்து நான் பக்கத்தில் வந்து சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் வந்து நான் கிளாஸ் எடுத்து இப்படி இருங்க இப்படி இருங்க சொல்ல முடியாது. அதுக்காக ஒரு முக்கியமான நாளாக சொல்கிறேன். அன்றைக்கி வீட்டில் பூஜை பண்ணுங்கள், பிரச்சனை தீர்ந்து போயிடும். சும்மா இருக்கிறதுக்கு ஏதோ ஒன்று செய்யலாம். Something is better than nothing. சும்மா இருக்கிறதுக்கு ஏதோ ஒன்று செஞ்சோம்னா அது இறைவனோட அருள் கிடைக்கும். ஓகே, அந்த ஒரு வாய்ப்பாடில் தான் நான் வந்து உங்களுக்கு பலன் சொல்லிட்டு இருக்கிறேன். சரி, அந்த ஒரு எண்ணத்தில், நல்ல எண்ணத்தில் தான் உங்களுக்கு சொல்கிறேன். இதையும் சில பேர் வந்து எதுக்கு முனையாக கேள்வியெல்லாம் கேட்பாங்க, குண்டக்க மண்டக்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் போடுறாங்க. போடுறவங்களாம் போடட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவேன். நான் எதுக்கும் பயந்து போகிறதும் கிடையாது. ஏன்னா நமக்கு இறைவன் அருளால் ஓரளவு அனுபவம் அறிவும் இருக்குது, பட்ட அறிவும் இருக்குது, படித்த படிப்பறிவும் இருக்குது. பார்த்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதுக்கு சொல்ல வரேன்னா, சில பேர் வந்து கமெண்ட் பாக்ஸ்லலாம் போடுறாங்க. அது வந்து அவங்களுடைய இயலாமை, கஷ்டம், வேறு வழி செய்ய முடியாமல் இருக்கிறாங்க. அவங்களால கன்சிடர் பண்ண வேண்டாம். நம்ம வந்து இயல்பாகவே இருப்போம். சரி நேயர்களே, இப்போ வந்து இந்த பூஜையை பண்ணிவிட்டு இறைவன் நாமத்தை சொல்லிவிட்டு நான் சொல்கிறேன் அந்த பரிகாரம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஞாபகப்படுத்துகிறேன். வேற ஒன்றும் இல்லை. மஞ்சள் துணி, சின்ன துணியை எடுத்துக்கோங்க. தெரிந்தவர்கள் இதை மறந்துடுங்க, தெரியாதவங்க கேட்டுக்கோங்க. புதுசாக கேட்குறவங்களுக்கு இது வந்து பிரயோஜனமாக இருக்கும். நாலு ஏலக்காய், நாலு மிளகு, நாலு கிராம்பு, பச்சை கற்பூரம் கொஞ்சம், அது ஸ்படிகமாக இருக்கும். அது பார்த்தாலே தெரியும். சின்ன டப்பாவில் வரும். பத்து ரூபா கொடுத்தீங்கன்னா சின்ன டப்பாவில் வச்சுருப்பாங்க. பொதுவாக பூஜை ரூமில் பச்சை கற்பூரம் இருக்கணும். பச்சை கற்பூரம் இருக்கிற இடத்துல மகாலட்சுமி அப்படியே சாத்வாதமாக இருப்பாள். பச்சை கற்பூரம் அந்த காலத்தில் சக்கரை பொங்கலுக்கெல்லாம் போடுவாங்க. இப்பயும் சில இடத்துலலாம் போடுறாங்க. ஜெனுனா சக்கரை பொங்கல் செய்கிறவங்க பச்சை கற்பூரத்தை கொஞ்சம் போடுவாங்க. அந்த அளவுக்கு அதில் ஒரு டேஸ்ட் கொடுக்கும், மறு மனம் இருக்கும். ஏன்னா சக்கரை பொங்கலே முழுக்க முழுக்க மகாலட்சுமி தான்.
சக்கரை பொங்கலை தாங்க எல்லா தெய்வமே இருக்குது. சூரிய பகவானே வந்து சக்கரை பொங்கலை தான் இருக்கிறாரு. பிரபஞ்சத்துக்கு ஒளியை கொடுக்குறவன், உங்ககிட்டே இருக்கிறவன், என்கிட்டே இருக்கிறவன், ஆத்மா காரகன். ஆத்மானால என்ன? ஒளி தானே, உயிர். உயிர் வந்து ஒளி தான். அந்த ஒளி தான் நம்ம உடம்புல உள்ள இருக்குது. ஒவ்வொருத்தையும் ஒரு வேலை செய்ய சொல்லுது. நம்ம பிறக்கும்போது கீழ்வானத்தில் ஒரு லக்கணம் ஒளி உதயமாகும். அதை தான் லக்கணம்ங்கிறோம். அதான் ராசி இடத்துல லானான்னு போட்டிருப்பாங்க. அந்த லக்கணம்னா என்ன? அந்த இடத்துல வந்து அந்த லக்கணம் ஒளி, சூரிய ஒளி இருக்கும். சரியா? அந்த அமைப்பு தான். ஒரே சிலவர் சொல்லிடுவாங்க, நான் நைட்டில் பிறந்தேன், நைட்டில் எப்படியா சூரியன் வருவார் அப்படிம்பாங்க. நைட்டுங்கிறது வந்து பூமி சுற்றுறதுனால தான் வருது. சரியா? இன்னும் சயின்ஸ் சொல்லிக் கொடுக்குற மாதிரிலாம் இல்லை, ரெடியாக இல்லை. ஏன்னா நிறைய பேர் வந்து எதுவுமே தெரியாமலாம் கேள்வி கேட்குறாங்க கமெண்ட் பாக்ஸில். நைட்டில் எப்படி சூரியன் வரும், ஒரு சூரிய ஒளி வரும்? சூரியனுக்கு மறைவே கிடையாதுங்க. சூரியன் அந்த இடத்துலயே தான் இருக்கிறாரு. சூரியன் வந்து யுக யுகமாக எரிந்து கொண்டு இருக்கிற ஒரு கோள், நெருப்பு கோள். மற்ற கிரகங்களை தான் தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனை சுற்றி வருது. சரியா? அது மாதிரி தான் பூமி தன்னைத்தானே சுற்றி வரும்போது இருபத்தி நாலு மணி நேரம் ஆகுது. பாதி பன்னெண்டு மணி நேரம் பகல் பொழுது, பன்னெண்டு மணி நேரம் இரவு பொழுது. சரி, இந்த விளக்கத்தை இதோட நிப்பாட்டிக்கிறோம். அந்த ஆத்ம ஒளி தான் சூரிய பகவான். அவர் தான் வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு ஒளியை கொடுக்குறவர், எல்லார் உடலையும் இருக்கிறவர் சூரியன் தான். வெப்பம்னு ஒன்று இல்லைன்னா மனுஷன் உயிரோடு இல்லைன்னு அர்த்தம். சரியா? இதுக்கு மேலே ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த சக்கரை பொங்கல் வந்து சூரியனுக்கு உகந்தது. அதனால தான் தை ஒன்றாம் தேதி சக்கரை பொங்கல் எல்லாரும் வீட்டில் வைக்கிறாங்க சூரியனுக்காக. ஸோ சக்கரை பொங்கலில் நிறைய தெய்வங்கள் இருக்குது. சரியா நேர்களே? சுக்கிரன், சூரியன், புதன், நிறைய கிரக கிரகங்கள் வந்து சக்கரை பொங்கல் இருக்கிறாங்க. அரிசியில் சந்திரன் இருக்கிறாரு, வெள்ளத்தில் சுக்கிரன் இருக்கிறாரு. இப்படி சக்கரை பொங்கல் செய்ய வேண்டிய யூஸ் பண்ணுற ஒவ்வொரு பொருட்களுமே ஒவ்வொரு கிரகங்கள் இருக்கிறதுனால சக்கரை பொங்கல் வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஸோ சக்கரை பொங்கல் எது? இந்த பச்சை கற்பூரத்துக்காக வந்தேன். பச்சை கற்பூரத்தை வந்து சக்கரை பொங்கலிலும் போடலாம். சரியா? இனிமேல் சில பேர் யூஸ் பண்ணுங்கள். வீட்டில் வந்து சாமிக்கு வந்து நீங்கள் வந்து சக்கரை பொங்கல் செஞ்சீங்கன்னா பச்சை கற்பூரம் யூஸ் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்களுக்கு தகவல் இல்லை, தெரியாதவங்களுக்கு தான் சொல்கிறேன். ரைட்டு, சப்ஜெக்ட்டுக்கு வருவோம். பச்சை கற்பூரம் வீட்டில் இருக்கணும் கண்டிப்பாக. பூஜை ரூமில் இருக்கிறது ரொம்ப நல்லது. பச்சை கற்பூரத்தை வச்சு அந்த பொட்டணத்தை முடிங்க. நான் சொன்ன மாதிரி நாலு பொருட்களை வச்சு அந்த மஞ்சள் கலர் பொட்டணத்தை வச்சுக்கோங்க. பூஜை பண்ணுங்கள், நாமத்தை சொல்லுங்கள், பெருமாள் நாமம் மகாலட்சுமி நாமத்தை சொல்லிவிட்டு அதை எடுத்து நீங்கள் உங்கள் பீரோலையோ இல்லைன்னா வேலை பார்க்குற இடத்துலையோ ஒரு சுத்தமான இடத்துல வச்சுக்கோங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பிரச்சனையெல்லாம் தீர்ற வரைக்கும் அதை வச்சுக்கோங்க. மூணு மாதத்துக்கு ஒரு தடவை அதை மாற்றுங்க. சரியா? நான் கடந்த வீடியோவில் ஒரு தடவை சொன்னேன் நான், அதே மாதிரி இப்பயும் சொல்கிறேன் நான். கரெக்டாக வருது. இருபத்தி நாலு நாளுக்கு ஒரு தடவை மறுபடியும் பூராட நட்சத்திரம் வெள்ளிக்கிழமை வருது. ஸோ இப்படி வெள்ளிக்கிழமை வருகின்ற பூராட நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், பூர நட்சத்திரம் இன்றைக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து பெருமாளையும் மகாலட்சுமி கும்பிடலாம். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே அந்தந்த கிழமையில அந்தந்த ஓரையில் கும்பிட்டீங்கன்னா எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போயிடும். உங்களுக்கு என்ன லக்கணமாக இருந்தாலும் சரி, என்ன தசாபுத்தி நடந்தாலும் சரி, எதா நடந்தாலும் சரி, எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, எல்லா பிரச்சனைக்குமே இது ஒரு சர்வரோக நிவாரணியாக இருக்கும். ரைட்டு, நம்பினா நடராசன் இருக்கட்டும். இதை பண்ணிவிட்டு காரியத்தை பண்ணுங்க. ஒரு மூணு மாதம் கழித்து அந்த பொட்டணத்தை எடுத்து தண்ணி தண்ணி போட்டு தண்ணியில் போட்டுருங்க. ஜலம் வர இடத்துல போட்டுருங்க, ஆற்றுல குளத்துல போட்டுருங்க. எதுவும் இல்லைப்பா அப்படின்னா மரத்துக்கு அடியில் போட்டுருங்க. வேப்ப மரம், புங்க மரம், ஆலமரம், அரச மரத்துக்கு அடியில் போட்டு மூடி வச்சிருங்க. ஓகே, மேற்கொண்டு பலன்கள் எப்படி சார் இருக்குது அப்படி பார்த்தோம்னா இந்த காலகட்டம் வந்து நல்லா தாங்க இருக்குது. இந்த வைகாசி மாதம் பன்னெண்டு மணிக்குள்ளே ஒரு உறவு நல்லபடியாக தான் இருக்கும். மண்ணு இருப்பீங்க.
பொறுமையாக இருங்க, அனுசரித்து போங்க. சாப்பாடு விஷயத்தில் கவனமாக இருங்க. குரு ராசியை பார்க்கறனால வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், செரிமான பிரச்சனைகள் வரும், கேஸ் ஃபார்ம் ஆகும். அதனால் சாப்பாடு விஷயத்தில் கவனமாக இருங்க. பருப்பு சம்மந்தப்பட்ட சாப்பாடெல்லாம் நிறைய சாப்பிடாதீங்க. நெய்யை நிறைய ஊற்றி விளாசறியாதீங்க. நெய் சாப்பாடு, எண்ணெய் சாப்பாடு, ஃபாஸ்ட் ஃபுட்டு இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகள் வரும். ஏன்னா குரு வந்து ராசியை பார்க்கறதுனால அடுத்து வருகின்ற ஒரு வருஷத்துக்குமே வந்து வாயும் வயிறையும் கரெக்டாக வச்சுக்கோங்க. வாயும் வயிறும் கட்டிட்டீங்கன்னா எந்த வியாதியும் இல்லை. மனிதனுக்கு வியாதி வர்றது காரணமே வாய் வயிறு தான். ஒன்று வாய் வந்து ஆசைப்பட்டு உள்ளே நிறைய தள்ளிடும். உள்ளே தள்ளுறதை வந்து வயிறு செமிக்காது. வாய்க்கு ஒன்றும் தெரியாது, நாக்குக்கு வந்து ருசி தான் தெரியும், மற்ற கம்ப்ளைண்ட் எதுவும் தெரியாது. நாக்குக்கு யாருனாச்சும் பிரச்சனை வரதா யாருக்கும் வராது. நாக்கு எல்லாத்தையும் வாங்கி உள்ளே விட்டுரும். ஆனால் வாய் வாங்கி உள்ளே விட்டுரும், வயிறு தாங்காது. வயிறு தாங்குற அளவு தான் தாங்கும். அதுக்கு மேலே அஜீரண கோளாறு, செரிமான பிரச்சனைகள் வந்து போட்டு புரட்டி எடுத்துரும். ரைட்டு. அதனால கொஞ்சம் வாயை வாயை கட்டி இருங்க. குழந்தை பாக்கியம் இருக்கிறவங்களுக்கு இந்த காலம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குறிப்பாக ஆண் வாரிசுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கியத்துக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது. ஆன்மீக நாட்டம் இருக்கும், பண வரவு நல்லா இருக்கும். புதிய வண்டி வாகனம் வாங்குறதுக்கு இந்த காலகட்டம் மிகச் சிறப்பாக இருக்குது. சொந்த பந்தம் வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க, அவங்களால ஒரு சிறப்பு இருக்குது. சம்பள உயர்வு இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும், பதவி உயர்வு இருக்கும், எதிர்பார்த்த இடமாற்றமும் இருக்கும், டிரான்ஸ்ஃபரும் கிடைக்கும். தொழில் அதிபர்கள், வியாபாரிகளுக்கு அலைச்சல் இருந்தாலுமே நல்ல வளர்ச்சி இருக்கும், பண வரவு இருக்கும், இன்டிகிரேஷன் நல்லாயிருக்கும். சரியா? குரு புதன் ஏழாம் இடத்து போய் குருவோட சேர்ந்துட்டாருன்னா கூட்டு தொழில், பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட்லாம் மிக சிறப்பாக இருக்கும். பெண்கள் நல்லபடியாக தான் இருப்பீங்க. சரியா? வாய்ப்பு நல்லபடியாக தான் பார்க்கப்படுகிறது. நல்ல விதமாக பார்ப்பீங்க. வேலைக்கு போகிற பெண்கள்லாம் மிக சிறப்பாக இருப்பீங்க, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க. நல்ல நாளாகவே பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு அதிர்ஷ்ட நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி நாலாம் தேதி இன்றைக்கி நல்ல நாளாக தான் பார்க்கப்படுகிறது. இன்றைக்கி அதிர்ஷ்டம் இருந்திருக்கும். நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. சரியா? நாமா சார் இருபத்தி நாலாம் தேதி நல்லபடியாக இருந்தேன்னு. இருபத்தி நாலு, இருபத்தேழு, இருபத்தொம்போது, ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி, அஞ்சாம் தேதி, ஏழாம் தேதி, பத்தாம் தேதி, பதிமூணாம் தேதி. அதிர்ஷ்ட எண்கள் ரெண்டு ஆறு. ரெண்டு ஆறுன்னு என்ன? சந்திரன் சுக்கிரன். சந்திரன் சுக்கிரன் உங்களுக்கு நல்ல பலன்களை அடுத்தடுத்து கொடுக்குறாங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? இந்த பெருமாளுடைய வழிபாடை கண்டிப்பாக பண்ணுங்க, நல்லா இருக்கும். மறந்துடாதீங்க, மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வைகாசி முப்பது வெள்ளிக்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது வீட்டில் பெருமாளை கும்பிட்டுருங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. எல்லா பிரச்சனையும் தீரும். பெருமாள் சுக்கிரன் அண்டு புதன் ராசிக்கு ஆறு பதினொன்று ஏழு பத்து கர்ம லாபஸ்தானம், ரணருண ரோகஸ்தானம், அப்புறம் ஏழாம் இடம் கலசரஸ்தானம். இந்த நாலு ஆதிபத்தியமும் நல்ல விதமாக இருக்கும். அதுக்கடுத்து சுக்கிரனும் புதனும் பார்க்குற இடங்கள் நல்லாயிருக்கும். சுக்கிரன் பதினொன்றாம் இடத்தை பார்ப்பார், புதன் வந்து ராசியை பார்ப்பார். ராசியை புதன் நல்லா பார்க்கறதுனால எல்லாமே நிவர்த்தி ஆயிரும். உங்கள் மனமும் உடலும் நல்லா இருக்கும். எப்போ உங்கள் மனமும் உடலும் நல்லா இருக்கோ அப்போ வந்து எல்லாமே நல்லா இருக்குன்னு அர்த்தம். சரியா? உங்களை சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருக்கிறாங்க, நீங்களும் நல்லா இருக்கிறீங்க. உங்களால் யாருக்கும் அந்த பிரச்சனையும் இல்லை. மற்றவங்க செய்கிற பிரச்சனைக்கு நீங்கள் பொறுப்பும் கிடையாது. சரியா? நீங்கள் நல்லபடியாக இருக்கிறீங்க. ரைட் நேயர்களே, அடுத்தடுத்து வீடியோ போடுறேன், லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள். எந்த தகவலாக இருந்தாலும் சொல்லுங்கள். நான் சொல்லாத தகவல் எது நல்ல தகவல் இருந்தாலும் சொல்லுங்கள். ஏன்னா இது ஒரு பொது வெளி, இது ஒரு மேடை, ஒரு ஸ்டேஜு, ஒரு பிளாட்ஃபார்ம். நமக்கு நல்ல பிளாட்ஃபார்ம் கிடச்சிருக்கு யூடியூப்னு. இதை நல்லபடியாக பயன்படுத்திக்கிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ கேட்குற தனுசு ராசி ஆன்றோர்கள், சான்றோர்கள், பெரியவர்கள், ஆன்மீகவாதிகள் யாராக இருந்தாலுமே சில தகவல்களை சொல்லுங்கள், நல்ல தகவல்களை சொல்லுங்கள்.
நல்ல விஷயங்கள் மக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எல்லோரும் பார்க்கட்டும், நானும் தெரிஞ்சுக்கிறேன். சரியா? எனக்கு தான் எல்லாம் தெரியும் கிடையாது, எல்லாம் தெரிந்தவன் இறைவன் ஒருவனே, அவனுக்கு தான் எல்லாம் தெரியும். நம்ம அனைவருமே வந்து கற்றுக்கொண்டு தான் இருக்கிறோம். சரியா நேயர்களே? அதனால் கற்றது க கையளவு, கல்லாதது கடல் அளவு. அந்த வாய்ப்பாடின்படி தெரிந்தவர்கள் நல்ல விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுங்கள், எல்லா மக்களுக்கும் அது தெரியட்டும். உங்கள் குலசாமி பேரை போடுங்க, பெருமாள் நாமத்தை சொல்லுங்கள், மகாலட்சுமி நாமத்தை சொல்லுங்கள். முக்கியமான சில கோயில்கள் இருந்துச்சுன்னா அந்த கோயில்களை பற்றி சொல்லுங்கள், அந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம், அதெல்லாம் சொல்லுங்கள். சரியா? அதனால் ஒன்றும் கிடையாது, எல்லாருமே இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். யூடியூப்பில் கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் நல்லதை நினைக்கலாம், நல்லதை சொல்லலாம். அதுதான் ரொம்ப நல்லது. நல்லது என்று எப்போ நீங்கள் நினைக்கிறீங்களோ அப்போ உங்களுக்கு நல்லது அமையும். நல்லதே நினை, நல்லதே பார், நல்லதே பேசு, நல்லதே நடக்கும். நம்ம நல்லது நினைக்கணும். சரியா? யாரும் கெட்டுப்போன்னு நினைக்கக்கூடாது. கெடுவான் கேடு நினைப்பான். மற்றவன் ஒருத்தன் வந்து ஒருத்தன் கெட்டு போகிறான்னா அவன் இன்னொருத்தன் கெடு கெடுக்க போகிறான்னு அர்த்தம். யார் ஒருத்தனை கெடுக்க போகிறான்னா அவனுக்கு கெடுதல் வந்துடும் சீக்கிரம். அதை தான் கெடுவான் கேடு நினைப்பான்பாங்க. கெடுதலே வேண்டாம் நமக்கு, நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். நல்லது இருந்தால் போடுங்க, கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நாலு வார்த்தையை சொல்லுங்கள், நல்லதே நடக்கட்டும். அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். ஆனால் ராசிக்கு வந்து திருஷ்டி இருக்குது. ராகு சனி பார்க்குறாங்க, செவ்வாவை வந்து ராகுவையும் பார்க்குறாரு. காலபைரவர் வழிபாடும் பண்ணிக்கோங்க, பழைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். தேய்பிறை அஷ்டமிக்கு காலபைரவர் வழிபாடும் பண்ணுங்க. கற்பனை சாமியும் கும்பிடுங்க. மாதம் ஒரு சனிக்கிழமை கற்பனை சாமியை கண்டிப்பாக போய் கும்பிட்டுருங்க. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரி, ஒரு தடவை ஒரு சன்னதிக்கு போயிருங்க. கற்பனை சாமியும் காலபைரவரும் தொடர்ந்து கும்பிடுங்க. மாதம் ஒரு தடவை கும்பிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. சரியா நேர்களே? ஏன்னா செவ்வாய் வந்து அடுத்தும் வந்து சிம்மத்துக்கு வந்தாலும் ராகுவை பார்ப்பார். ஸோ செவ்வாய் பார்வை ராகுக்கு இருக்குது, ராகு பார்வை ராசிக்கு இருக்குது. சரியா? இதை நீங்கள் அந்த காலபைரவர் வழிபாடும் கற்பனை சாமி வழிபாடும் கோயிலில் போய் தான் பண்ணணும். சரியா? கோயிலில் போய் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு ராசி நல்லாயிருக்கும், தொழிலும் நல்லபடியாக இருக்கும். இதுக்கு வந்து பெருமாள் நல்லபடியாக உதவி பண்ணுவார். ஏன்னா வீட்டில் பெருமாள் வந்திருக்கிறாரு, மற்ற விஷயத்தெல்லாம் அவர் சரி பண்ணிடுவார். இருந்த போயிலும் இந்த பாவகிரகங்களுடைய கெடு பார்வையை தவிர்க்கிறதுக்கு இந்த ரெண்டு வழிபாடு பண்ணுங்க. இதுதான் சூட்சும வழிபாடு. சில நேரங்களில் சில விஷயங்களை வீட்லேயும் செய்யணும், கோயிலுக்கும் போகணும். அந்த நேரங்கள்லாம் பார்த்து எதை செய்கிறோமோ சரியாக போயிடும். சில பசங்களை பார்த்தீங்களா, டியூஷனுக்கே போக மாட்டாங்க, ஸ்கூல்லேயே படிச்சுட்டு வந்துடுவானுங்க, நல்ல மார்க் எடுத்துருவானுங்க. சில பேர் வந்து வீக்கான சப்ஜெக்ட்டுக்கு டியூஷனுக்கு போயிடுவானுங்க. அது போய் அந்நேரம் ஒரு ஒரு மாதம் போயிட்டு நல்ல மார்க் எடுத்துருவாங்க. இதுதான் அவனுக்கே தெரியும், நமக்கு இந்த சப்ஜெக்ட் வரலை, இதுக்கு டியூஷன் போய் ஆகணும்னு. எது தெரியலையோ அதை கிளியர் பண்ணிட்டு வந்து நல்லா பரீட்சை எழுதிடுவான், நல்லா மார்க் எடுத்துருவான். இது மாதிரி தாங்க நம்மளும் இருக்கணும். படிக்கும் போதெல்லாம் எவ்வளோ மார்க்காக இருக்கும், எவ்வளோ ஸ்மார்ட்டாக இருக்கிறோம், எவ்வளோ புத்திசாலித்தனமாக இருக்கும், அதே மாதிரி வாழ்க்கையிலையும் இருக்கணும், வழிபாடுலையும் இருக்கணும். பூஜை புனஸ்காரத்தில் இருந்தோம்னா சிறப்படைவோம். வாழ்த்துக்கள் நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் தனுசு ராசி நேயர்களுக்கு மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த நேயர்களுக்கு சகல சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.